காவியா என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிளா சாப்பிட்றீங்க? நல்லா இருக்கா?
நல்லா.
யாரும்மா வாங்கி கொடுத்தா?
தாத்தா.
தாத்தாவா? கட் பண்ணி சாப்பிடாம முழுசா சாப்பிட்ற? ஆ, கடிச்சு தான் சாப்பிடணுமா ஆப்பிள்? ம், கடிக்க முடியலையா? கொண்டா, அம்மா கட் பண்ணி தரவா? கட் பண்ணி தர வேண்டாமா? நல்லா இருக்கா டேஸ்டா? ஆ? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ம். தோல் சாப்பிடலையா? தோல் சாப்பிட்டாதான் சத்து. ம் ம். தோல் பிடிக்காதா? கடிக்க முடியலன்னு கட் பண்ணி சாப்பிட்றியா? ம்.
நல்லா.
நல்லா இருக்கா?
நல்லா.
ம்.
துளி.
தொலியவா? கீழே போட்டிங்களா?
கீழே போட்டேன்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. எல்லாத்துக்கும் பாய்.
சரியா இருக்கு.
சளியாக இருக்கா? ம், சரி, பாய் சொல்லுங்கள்.
By.
See you.
You.
Subscribe பண்ண சொல்லுங்கள். ம்.